அந்த இனாம் இனாம்.
Hello viewers, welcome to Venkateswara Engineering. இன்னைக்கான கண்டென்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி bearing வந்து நம்ம வந்து இருக்க போகிற கண்டென்ட் தான். ஸோ இதை வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்க. எதுக்காக சொல்கிறேன்னா, மெக்கானிக்கு வந்து தெரியும், மற்றபடி வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் இல்லை ஃப்ரெண்ட்ஸ் யாராவது bearing இன்சர்ட் பண்ணுறீங்க அப்படின்னா bearing எப்படி இருக்கலாம் அப்படிங்கிறத பாருங்க. bearing இருக்கிறதுல கூட மெக்கானிசம் இருக்குது அப்படிங்கிறத கற்றுக்கோங்க. கொஞ்சம் பக்கத்தில் வாங்க வீடியோ எடுத்துக்கிட்டு. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஹவுசிங். அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா மோர் ஓவர் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஒரு மோட்டார் அசம்பிளி. இந்த மோட்டார்லேருந்து நம்ம இப்போ கழட்டிருக்கோம். உங்களுக்கு காட்டுறதுக்காக வந்து தனித்தனியாக வச்சிருக்கேன். இப்போ வந்து இது வந்து ஒரு ஹவுசிங், இது கவர், மோட்டாரோட பேக் சைட் கவரு. இப்போ இந்த bearing வந்து இப்போ இது மாதிரி ஒரு ஹவுசிங்கில் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா bearing இப்படி உள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு bearing இந்த அவுட்ரு கோன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த அவுட்ரு கோனில் தான் வந்து நீங்கள் ஒரு சின்ன பீஸ் வச்சு பொறுமையாக அடித்து உள்ளே இன்சர்ட் பண்ணணும். இந்த மாதிரி ஹைட்ராலிக் ப்ரெஸ் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஹைட்ராலிக் ப்ரெஸ்ஸில் இதை அவுட்டரில் வச்சு நீங்கள் கவர் பண்ணி அனுப்பணும், அதாவது உள்ளே இன்சர்ட் பண்ணணும். சப்போஸ் நீங்கள் இந்த இன்சர்ட், அதாவது உள் சைடு இருக்கக்கூடிய இந்த கோனில் வந்து நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணுறீங்க அப்படின்னா bearing வந்து லைஃப் இருக்காது, ஹம்மிங் சவுண்ட் வர ஆரம்பிச்சிருங்க, bearing வந்து ஃபெயிலியர் ஆகிடுங்க. ஸோ இந்த மாதிரி, அதாவது இந்த மாதிரி ஹவுசிங் டைப் இருக்கக்கூடிய பீஸில் நீங்கள் வந்து இந்த bearing இந்த மாதிரி bearing இன்சர்ட் பண்ணுறீங்க அப்படின்னா நல்லா தெரிஞ்சுக்கோங்க, bearing இப்படி செட் பண்ணிவிட்டு இந்த அவுட்ரு கோனில் வந்து நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணி இருக்கணுங்க, bearing உள்ளே இன்சர்ட் பண்ணணும். ஒருவேளை இந்த மாதிரி ஷாஃப்ட்டில் நல்லா பார்த்துக்கோங்க, இது வந்து மோட்டார் ஆரம்பிச்ச ஷாஃப்ட்டு. இந்த மாதிரி ஷாஃப்ட்டில் நீங்கள் bearing வந்து இன்சர்ட் பண்ணுறீங்க அப்படின்னா நல்லா தெரிஞ்சுக்கோங்க, bearing இப்படி இன்சர்ட் பண்ணிவிட்டு இதோட இன்சைடு கோன் இருக்குது பாருங்க, இங்கே கொஞ்சம் பார்த்துலாம் வாங்க, பக்கத்தில் வாங்க. இந்த இன்சைடு கோன் இருக்குது பாருங்க, இந்த அவுட்டர் கோன் வந்து நான் சொன்னது ஹவுசிங்கு. இந்த மாதிரி bearing ஷாஃப்ட்டில் நீங்கள் இன்சர்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த இன்சைடு கோனில் தான் வந்து நீங்கள் இது பண்ணணும். நல்லா பாருங்களேன், தெரியுதா? இந்த இன்சைடு கோன், அதாவது இந்த அவுட்டர் கோனில் எதுவுமே படக்கூடாது. ஆக்சுவலாக இதை நீங்கள் ஹேமர் வச்சு தட்டுறதை விட இந்த மாதிரி ஹைட்ராலிக் ப்ரெஸ் இருக்குது உங்கள்கிட்ட அப்படின்னா ஹைட்ராலிக் ப்ரெஸ்ஸில் வந்து இன்சர்ட் பண்ணுங்க, லாங் லைஃப் வரும். ஹேமர் வச்சு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்ச நாள் கழிச்சு ஹம்மிங் சவுண்ட் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனாலும் வந்து நீங்கள் ஹேமர் தான் இருக்குது, ஹைட்ராலிக் ப்ரெஸ் இல்லை அப்படின்னா நோ ப்ராப்ளம். நீங்கள் bearing இருக்கும்போது இந்த இன்சைட் கோனில் வந்து, அதாவது இந்த மாதிரி ஷாஃப்ட்டில் இன்சர்ட் பண்ணும்போது இந்த மாதிரி இன்சைட் கோனில் வந்து ப்ரெஸ் பண்ணுங்க. சப்போஸ் இந்த மாதிரி ஹவுசிங் அப்படின்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஹவுசிங்கில் இன்சர்ட் பண்ணும்போது அவுட்ரு கோனில் பண்ணுங்க, தட்டி ப்ரெஸ் பண்ணி உள்ளே அனுப்புங்க. இன்சர்ட் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் bearing யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா லாங் லைஃப் வந்து லாங் லைஃப் இந்த bearing life வருங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து N B C bearing use பண்ணிட்டு இருக்கோம். N B C bearing use பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பெய்ட் ப்ரொமோஷன் கிடையாது, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து பெய்ட் ப்ரொமோஷனே கிடையாது. நான் யூஸ் பண்ண வரைக்கும் N B C bearing company பேரிங்காக இருக்குது, நல்லா இருக்குது, அதனால நான் அதை சொல்கிறேன். ஸோ இது வந்து பெய்ட் ப்ரொமோஷன் எடுத்துக்காதீங்க தயவு செஞ்சு. உங்களுக்கு என்ன bearing company பிடிச்சிருக்கோ அதை யூஸ் பண்ணுங்க. நாங்கள் வந்து N B C bearing use பண்ணிட்டு இருக்கோம். மோட்டார் எல்லாத்துக்குமே N B C bearing தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ஸோ இப்போ வந்து புது bearing, இது N B C bearing. இந்த N B C bearingல ஒரே ஒரு அட்வான்டேஜ் இருக்குங்க. இது ஒரிஜினல் bearing டூப்ளிகேட் bearing அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ண முடியும். இதில் வந்து ஒரு சீக்ரெட் டிஜிட் நைன் டிஜிட்ல ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க. இந்த நம்பரை அவங்க கொடுத்துருக்கக்கூடிய அந்த மொபைல் நம்பருக்கு எஸ்எம்எஸ் பண்ணலாம். இல்லைனா N B C application இருக்குது. ஸோ அதுலேயும் நீங்கள் போட்டு செக் பண்ணலாம். அதில் செக் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு பர்டிகுலர் அமௌண்ட், அதாவது அஞ்சு ரூபா நாலு ரூபாய் இந்த மாதிரியான அமௌண்ட் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு ஏறும், கிரெடிட் ஆகும். ஸோ அதையும் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம இந்த bearing insert பண்ண போகிறோம். பாருங்கள், இப்போ நம்ம வந்து இந்த bearing வந்துங்க இந்த ஹவுசிங்கில் இருக்க போகிறது இல்லை. ஸோ இந்த ஹவுசிங் எடுத்து ஓரமாக வச்சிடலாம். இது ரெண்டும் பழைய bearing. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. பழைய bearing சுத்தமாக ரன்னிங் இல்லை பாருங்க. சுத்தமாக வந்து இந்த அவுட்டரை நீங்கள் பிடிச்சிட்டு நடுவில் சுற்றுனீங்கன்னா சுத்தமாக சுத்த மாட்டேங்குது பாருங்க. ஸோ இது வந்து bearing ரெண்டுமே வந்து வீணாக போச்சு. ஸோ இந்த bearing ரெண்டுத்தையுமே நம்ம ஓரம் கட்டிடுவோம். இப்போ புது bearing, இப்போ உங்களுக்கு தெரியுது புது bearing ரன் ஆகுது பாருங்க. ஸோ இந்த bearing நம்ம இருக்க போகிறோம். நம்ம உங்கள்கிட்ட முன்னாடியே சொன்ன மாதிரி தான் bearing வந்து பார்த்தீங்கன்னா அவுட்ரு கோனு இன்னர் கோன் கனெக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம ப்ரெஸ் பண்ண போகிறோம். ப்ரெஸ் பண்ணும்போது இதோட இன்னர் கோன் நல்லா பார்த்துங்க. இந்த இன்னர் கோனில் நம்ம வைக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியுது, இந்த அவுட்ரு கோன் சும்மா தான் இருக்கு பாருங்க, சுத்துது பாருங்க. ஸோ நம்ம bearing வந்து ஷாஃப்ட்ல இருக்கும்போது இன்னர் கோனில் வச்சு இருக்கணும். ஸோ இப்போ நான் bearing வந்து ப்ரெஸ் பண்ணி ஹைட்ராலிக்ல வச்சு இருக்கிறேன். இப்போ உங்களுக்கு தெரியுது உள்ள போயிட்டு இருக்கு பாருங்க. இப்போ உங்களுக்கு தெரியுது ஃபுல்லாமே வந்து லாக் ஆயிடுச்சுங்க. இதோ பாருங்க, பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியுது bearing வந்து எவ்வளோ ஃப்ரீயாக ஓடுது பாருங்க ரன்னிங். ஸோ இப்போ வந்து நம்ம எந்த விதமான ஹேமர் இதில் யூஸ் பண்ணல. இதோட லைஃப் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். நார்மலாக நம்ம ஹேமர் யூஸ் பண்ணும்போது இருக்கிற லைஃபை விட இந்த மாதிரி நம்ம ஹைட்ராலிக் ப்ரெஸ்ல யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் நல்லா இருக்கும். சப்போஸ் இந்த மாதிரி ஹைட்ராலிக் ப்ரெஸ் இல்லை அப்படின்னாலும் நான் ஏற்கனவே சொன்ன மெத்தடில் bearing இருக்கீங்க அப்படின்னா அது உங்களுக்கு லாங் லைஃப் வரும். ஸோ நெக்ஸ்ட் bearing அதே மெத்தட் தான், சேம் டைப். ஸோ அதே மாதிரி நம்ம ஒரு பீஸ் வச்சிருக்கோம். இந்த பீஸை வச்சு சென்டர் கோன் வந்து படுற மாதிரி வச்சிருக்கோங்க. சென்டர் கோன் இப்போ ஏற்கனவே பார்த்த மாதிரி தான். அதாவது ஃப்ரண்ட் சைடு bearing இருக்கட்டும், இப்போ back side bearing back side bearing அப்படி தான் வச்சிருக்கோம். இப்போ உங்களுக்கு தெரியுது இந்த கோன் வந்து ஃப்ரீயாக தான் இருக்கு. ஹைட்ராலிக் ப்ரெஸ்ல லோட் பண்ணி நிறுத்திருக்கேன். bearing சீட்டிங் தோ இருக்கு. இந்த பாருங்க, இன்சைட் கோன்ல வந்து தான் ப்ரெஸ் பண்ணி நம்ம இருக்கிறோம். ஸோ பாருங்க, கண்டினியூ பண்ண முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த bearing நம்ம இருக்கட்டும். இதுவும் பார்த்தீங்கன்னா ஹேமர் யூஸ் பண்ணல. ஸோ இந்த மாதிரி ஹேமர் யூஸ் பண்ணாம நீங்க யூஸ் பண்ணக்கூடிய bearingலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப லாங் லைஃப் வருங்க. சவுண்ட் வராது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா மோட்டார்ல நீங்க யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஹம்மிங் சவுண்ட் வரும். ஸோ அந்த ஹம்மிங் சவுண்ட் வராம இருக்கணும், மோட்டார் லாங் லைஃப் ஓடணும், அதாவது சுவிட்ச் போட்டால் மோட்டார் ஓடுறதே தெரியாது, அந்த அளவுக்கு சவுண்ட் வந்து ஸ்மூத்தா இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்க bearing. இந்த மாதிரி நீங்க பிரஸ் பண்ணி இதுல ரிசல்ட் கம்மியா வருது அப்படின்னா நீங்க N B C customer care தொடர்பு கொண்டு கூட பேசலாம். ஸோ அந்த அளவுக்கு நமக்கு ஃபெசிலிட்டிஸ் இருக்கு, கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி நீங்க யூஸ் பண்ணுங்க, ரொம்ப லாங் லைஃப் வரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவுல உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் விக்னேஷ். Bye friends.
Hi friends, நான் விக்னேஷ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே கூடவே இந்த Bell icon press பண்ணிக்கோங்க. அப்போ தான் லேட்டஸ்ட் அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடனே தெரிய வரும். Thanks thanks to all.